வணக்கம், இது உங்கள் விருப்பமான ஜீவா சினிமா. பொதுவாக தான தர்மம் வள்ளல் கொடைனாலே எம்ஜிஆரை சொல்லுவாங்க. சிவாஜி கணேசன் அவர்களை பற்றி சொல்லும்போது அவர் பெருசாக தான தர்மம் செஞ்சதில்லை அப்படிங்கிற மாதிரியும் அவரை பற்றி அவர் ஒரு பிம்பம் இருக்குது. எம்ஜிஆர் அளவுக்கு அவர் உதவி செஞ்சதில்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிம்பம் வந்து கட்டமைக்கப்பட்டிருக்கு. ஆனால் சிவாஜி கணேசன் அவர்களுடைய வாழ்க்கையை எடுத்துக்கொண்டால் தான் சார்ந்திருக்கக்கூடிய அரசியல் கட்சிக்கும் சரி, நான் தான் நம்புகின்ற தலைவனுக்கும் சரி, தன்னுடைய ரசிகனுக்கும் சரி, இந்த தமிழ்நாட்டிற்கும் சரி, தமிழ்நாடு தவிர்த்து பிற மாநில மக்கள் தவித்திருக்கும் போதும் சரி, அவர் வாழ்நாளில் கண்ணாமுன்னான் உதவி செஞ்சிருக்காரு. எதையுமே வெளியே பதிவு செய்ததே இல்லை. அவர் வாழும் காலத்தில் யாருமே அவர் செய்த உதவிகளை பற்றி பேசியதில்லை. அவரும் அதை மேடைகளில் பொது வெளியில் நான் இவ்வளவு செய்திருக்கிறேன் என்று சொன்னதில்லை. ஆனால் அவர் முன்னூற்றி பத்து பதினான்கு கோடியே முப்பத்தி ஏழு லட்சத்து சொச்சம் அளவிற்கு அவர் உதவி செய்திருக்கிறார். இன்றைய மதிப்பின்படி பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு அவர் வந்து செய்திருக்கிறார். இன்றைக்கி தமிழ்நாட்டில் இருக்க பல்வேறு தலைவர்களுடைய சிலைகளுக்கும் மணிமண்டபத்திற்கும் உதவி செய்தவர் சிவாஜி கணேசன் அவர்கள். காமராஜர் அவர்கள் மதிய உணவு திட்டம் கொண்டு வந்தபோது நிதி கொடுத்ததில், பெரிய அளவு நிதி கொடுத்ததில், வீரபாண்டிய கட்டபொம்மன் நாடகம் நடத்தி நிதி கொடுத்ததில் சிவாஜி கணேசன் அவர்களுக்கு மிகப்பெரிய பங்கு உண்டு. இது சிவாஜி கணேசன் ஒருபோதும் சொல்லி தந்ததை சொல்லி காமிச்சதே இல்லை. அவர் சார்ந்திருந்த காங்கிரஸ் கட்சியும் அந்த அளவுக்கு அவரை ப்ரொமோட் பண்ணலை அப்படிங்கிறது அந்த இடத்துல நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம். இந்த மாதிரி வ உ சிதம்பரனார் படத்துக்குள்ள அவர் நடித்தது, அவர் அந்த படத்தின் மூலமாக பல்வேறு அந்த நாடகமாக நடித்தும் திரைப்படமாக நடித்தும் நிறைய வசூல் படத்தை வந்து ஆட்சிக்கு கா கட்சிக்கு கொடுக்கறது, நலத்திட்டங்களுக்கு கொடுக்கறது, மதிய உணவு திட்டத்துக்கு கொடுக்கறது மாதிரி விஷயங்களை அவர் நிறைய செஞ்சுருக்காரு. ஆனால் இது எதுவுமே வெளியே வருவதில்லை. நிறைய விஷயம் இன்னும் சொல்லப்போனால் வ உ சிதம்பரனார் படத்துக்கு, வ உ கப்பலோட்டிய தமிழன் படத்திற்கு வரி விலக்கு கூட அன்றைய காங்கிரஸ் அரசு தரலை அப்படிங்கிறது ஒரு மிக கொடூரமான விஷயம் அப்பேற்பட்ட படத்துக்கு. அது பிறகு அண்ணா அவர்கள் ஆட்சிக்கு வந்து தான் அந்த படத்துக்கு வரிச்சலுகை தந்ததாலா செய்திகள் உண்டு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சிவாஜி கணேசனை பற்றிய நேர்மறையான விஷயங்கள் எதுவுமே அவர் வாழ்ந்த காலத்தில் பேசப்படவில்லை. ஆனால் இப்போதாவது அது பேசப்பட வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் சில செய்திகளை தரவுகளுடன் தந்திருக்கேன். அவர் உதவி செய்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா தனி புத்தகமாக போடுகிற அளவுக்கு உதவி செய்திருக்கிறார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஈழத்தில் யாழ்ப்பாணத்தில் வந்து ஒரு மருத்துவமனை கட்டட நிதிக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுங்க ஐம்பத்தி ரெண்டுல தான் அவர் சினிமாவுக்கே வரார். யாழ்ப்பாணம் யாழ்ப்பாணம் ஈழத்தில் மூலாய் என்னும் இடத்தில் மருத்துவமனை கட்டட நிதிக்காக அவர் என் தங்கைன்னு ஒரு நாடகம் நடத்தி வந்த வசூலில் இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் அடித்திருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணாம் ஆண்டு இருபத்தி அஞ்சாயிரம் ரூபானா எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்க. அதை வந்து அவர் மருத்துவமனை கட்டுவதற்காக கொடுத்திருக்கிறார். அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதில் சென்னை மேயரின் ஏழை குழந்தைகளுக்கான மதிய உணவு திட்டம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு குழந்தைகள் மதிய உணவு திட்டத்திற்கு ஒரு லட்சம் ரூபா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதுல அன்றைய பிரதமர் நேருவிடம் அன்பளிப்பாக கொடுத்துருக்காரு. இந்த மாதிரி குழந்தைகளுக்கான நூன் மதிய உணவு திட்டத்துக்கு ஒரு லட்சம் ரூபா அன்றைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதுல. அதற்கு பிறகு ஸ்டான்லி மருத்துவமனை இருக்கு இல்லையா சென்னையில், அதற்கு ரெண்டாயிரம் ரூபா நிதியாக கொடுத்துருக்காரு. மருத்துவ கட்டிடங்கள், குழந்தைகளுக்கான சாப்பாடு உதவி, பள்ளிக்கூடத்துக்கான உதவின்னு இப்போ நிறைய பணங்களை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றுகள்ல இருந்தே கொடுத்துருக்காரு. அவர் மிகப்பெரிய நடிகராவதற்கு முன்பு இருந்தே குழந்தைகள் படிப்பு, குழந்தைகளுக்கு மருத்துவம்னா அதுக்காக கண்ணை மூடிக்கிட்டு செலவு செய்யக்கூடிய ஒரு நடிகராக சிவாஜி கணேசன் இருந்திருக்கிறாரு. அதற்கப்புறம் இந்த புயல் காலம், இந்த புயல் காலங்களில் சிவாஜி அவர்களுடைய பங்களிப்பு ரொம்ப அளப்பரியதாக இருந்திருக்கு. பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல புயல் வந்தபோது ஒரு லட்சம் உணவு பொட்டலத்தை வந்து கொடுத்திருக்காரு. குழந்தைகளுக்காக ஆயிரம் பவுண்டு பால் பவுடரும் எண்ணூறு அரிசி மூட்டைகளும் அன்றைய அரசிடம், காங்கிரஸ் அரசு முதலமைச்சர் காமராஜரிடம் அளித்தார். இதனுடைய அன்றைய மதிப்பு எவ்வளவு தெரியுமா? ஐந்து லட்சத்தி ஐம்பதாயிரம். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள்ல ஐந்து லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் புயலுக்காக அரசிடம் கொடுத்திருக்கிறார் சிவாஜி கணேசன் அப்படிங்கிறது எவ்வளவு முக்கியமான செய்தி. இன்றைய காலகட்டத்துக்கு பலர் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு செய்தி. தன்னுடைய காங்கிரஸுக்கும் தன்னுடைய தலைவரான காமராஜருக்கு மட்டுமல்லங்க, காங்கிரஸ் கட்சியின் எதிரியாக இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர் ஜீவானந்தம் அவர்கள் விவசாயிகளுக்காக, விவசாயிகள் நலனுக்காக இந்த மாதிரி நிதி திரட்டுகிறார் என்ற செய்தி கேள்விப்பட்டு அவருக்கு ஐந்து லட்சம் ரூபா கொடுத்துருக்காருங்க. அந்த அஞ்சு லட்ச ரூபா பணம் வீரபாண்டிய கட்டபொம்மன் நாடகத்தை தெரு தெருவா ஊர் ஊரா நடத்தி அதுல வந்த பணத்தெல்லாம் சேர்த்து அஞ்சு லட்சம் ரூபா நிதியை அப்படியே ஜீவானந்தம், மூத்த பொதுவுடைமை தோழர், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர், அவர்கிட்ட கொடுத்துருக்காரு. வீரபாண்டிய கட்டபொம்மை நாடகம் நடத்தி தான் காங்கிரஸ் கட்சிக்கும் கொடுக்குறாரு, மதிய உணவு திட்ட பணத்தை கொடுக்குறாரு, முதலமைச்சர் கொடுக்குறாருங்களாம். சரி, கட்சிக்கும் கொடுக்குறாரு, தன் விரும்பின தலைவர் கொடுக்குறாருன்னு எடுத்துக்கலாம். தன் கட்சியின் எதிரியா இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சி தலைவருக்கு இவ்வளவு பெரிய தொகையை கொடுத்துருக்காருங்கிறது கவனிக்க வேண்டியது. அதற்கு பிறகு மும்பையில போய் வீரபாண்டிய கட்டபொம்மன் நாடகம் நடத்தி மகாராஷ்டிரால உள்ள ஏழை குழந்தைகள் படிப்பு உதவிக்காக ஐந்து லட்சம் ரூபாயை கொடுத்திருக்காரு. எதிர்கட்சிக்கும் கொடுத்திருக்காரு, தன்னுடைய கட்சிக்கும் கொடுத்திருக்காரு. மகாராஷ்டிரால போய் வேற மாநிலத்திலையும் போய் குழந்தைங்க படிக்கணும், விவசாயிகளுக்கு நன்மை வேணும், மருத்துவமனை கட்டணும்னா ஐந்து லட்சம் ஒரு லட்சம்னு அந்த காலத்திலே அவர் உதவி செய்திருக்காருங்கிறது கவனிக்கத்தக்கது. அதற்கு பிறகு புற்றுநோய் மருத்துவமனை கிழக்கு தாம்பரத்தில் சென்னையில் இருக்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணுல அந்த கட்டிட நிதிக்காக ஒரு லட்சம் ரூபாயை அன்றைய பிரதமர் நேருவிடம் கொடுத்தவர் நடிகர் சிவாஜி கணேசன். இந்த மாதிரி விஷயங்கள் ஏதாவது இன்னைக்கு வெளியே வருதா பாருங்க. இதையெல்லாம் அவர் சத்தமில்லாமல் செஞ்சிருக்காரு, ஒரு கடனா செஞ்சிருக்காரு, ஒரு கடமை, சமூகத்துக்கு செய்ய வேண்டிய கடமையாக அவர் செய்திருக்கிறார். இது எதுவுமே அவர் சொல்லி காமிக்கல. அதற்கு பிறகு இன்னொரு மருத்துவமனை, மருத்துவர் சீனிவாச சஞ்சீவியால் உருவாக்கப்பட்ட வாலண்டரி ஹெல்த் சர்வீஸ் மருத்துவமனைக்கு நேருவிடம் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் நன்கொடை கொடுத்திருக்கிறார். அப்புறம் பாசமலர் படத்தினுடைய இந்தி பதிப்பு ராக்கி மிகப்பெரிய அளவில் வசூலாச்சு. அந்த வசூல அந்த அந்த படத்தினுடைய வசூல் அனைத்தையும் இந்திய சீன போர் அப்ப நடந்துகிட்டு இருந்தது அறுபத்தி ரெண்டு, அதை அப்படியே நேருட்ட வந்து இந்தாங்க இந்த போருக்காக கொடுத்துட்றேன் அப்படின்னு கொடுத்துருக்கிறாரு. மதுரை ஃபாத்திமா காலேஜ் எல்லாருக்கும் தெரியும். அதில் ஒரு பில்டிங் கட்டணும்னு கேட்டபோது இருபத்தஞ்சாயிரம் ரூபாயை அப்படியே எடுத்து கொடுத்துருக்காரு. இதெல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது அறுபத்தி ஒண்ணுல பாருங்க. கல்லூரி, கல்வி, மருத்துவமனை, மதிய உணவு திட்டம்னு குழந்தைகளுக்கான விஷயம், தொழிலாளர்களுக்கான விஷயம், விவசாயிகளுக்கான விஷயம், பெண் கல்வி தொடர்பான விஷயத்துக்கு கணக்கு வழக்கு பார்க்காம கொடுத்தவர் தான் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள். அதற்கு பிறகு இதே இந்திய சீன போரின் போதும் நாற்பதாயிரம் தனியாக கொடுத்திருக்கிறாரு. அப்புறம் வீரபாண்டிய கட்டபொம்மன் நாடகத்தை நூற்றி பன்னிரெண்டு முறை நடத்தி முப்பத்தி ரெண்டு லட்சம் ப பணம் வந்திருக்கு. நூற்றி பன்னிரெண்டு முறை தன்னுடைய உடல் உழைப்பை செலுத்தி நடத்தி மக்களிடம் தன்னிடம் இருக்கும் கவர்ச்சியை பணமாக்கி அந்த முப்பத்தி இரண்டாயிரம் ரூபாயும் கல்லூரிகள் பள்ளிகளின் மேம்பாட்டிற்காக அன்றைய காங்கிரஸ் அரசிடம் பணமாக கொடுத்திருக்கார். இதெல்லாம் ரெக்கார்ட். இதெல்லாம் இதுவரை யாருமே செஞ்சதில்லை. எந்த சினிமா நடிகரும் கல்விக்காகவும் விவசாயிகளுக்காகவும் தொழிலாளர்களுக்காகவும் மருத்துவமனைக்காகவும் இவ்வளவு தொகையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ஐம்பதுல செலவழித்ததே கிடையாது. சிவாஜி கணேசன் செலவித்து செலவழித்து அமைதியாக இருந்திருக்கிறார். அடுத்து சிவாஜி கணேசனுக்கு சிலை அமைக்க மும்பையில போய் ஒரு லட்ச ரூபா கொடுத்துருக்காரு. இன்னைக்கு சிவாஜி மும்பை சிலை வந்து இருக்குன்னா அது சிவாஜி கணேசன் வச்சதுதான். அந்த சிவாஜிக்கு வச்சதுக்கு இந்த சிவாஜி பணம் கொடுத்து உதவி இருக்கிறார். அதற்கு பிறகு அறுபத்தி நாலுல ஒரு பள்ளி கட்டடம் இடிந்து பாதிக்கப்பட்ட போது திருப்பி அந்த பள்ளிக்கூடத்தை கட்டுறதுக்கு ஒரு லட்ச ரூபா நிதியை மதுரை சரஸ்வதி பள்ளிக்கூடத்துக்கு கொடுத்துருக்கிறாரு. அப்புறம் கர்ணன் படப்பிடிப்பு நடந்த போது தஞ்சை அரண்மனைக்கு போய் பாருங்க, தஞ்சாவூர்ல போயிருக்காரு. அரண்மனையில அந்த பள்ளி மாணவர்களை பார்க்க போயிருக்காரு. அவங்களுக்கு டாய்லெட் வசதி பாத்ரூம் வசதிலாம் இல்லைங்கிறத தெரிஞ்சு நாடகம் நடத்தி வந்த பத்து லட்ச ரூபா நன்கொடையை அந்த காலேஜ் கொடுத்துருக்காரு தஞ்சாவூரில் அரண்மனை சென்ற போது. இது எல்லாமே இப்ப சாட்சி, இது எதுவுமே மறுக்க முடியாது. அடுத்து அறுபத்தி நாலாம் ஆண்டு மகாராஷ்டிராவில் கொய்னாங்கிற ஒரு டேம் உடஞ்சிருச்சு. அதை சரி செய்யறதுக்கு மகாராஷ்டிரா முதலமைச்சர் ஒய் பி சவான்ட்ட பதினோரு லட்சத்தை கொடுத்துருக்கிறார். அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டு ராஜாமணி அம்மாள் பேரில் விருது, தனது தாயார் ராஜாமணி அம்மாள் பேரில் விருதுநகர் மாவட்டம் மம்சாபுரத்தில் ஒரு கால்நடை வெட்டினரி காலேஜ் வெட்டினரி ஹாஸ்பிட்டலை நிறுவி அதனுடைய மதிப்பு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் அன்னைக்கு உடனே. அப்புறம் அன்னைக்கு ஆதி திராவிட மக்களுக்கு வந்து காரைக்குடி செஞ்சை பகுதியில் தேன்கூடு என்ற நாடகத்தை நடத்தி அதில் வந்த வருமானத்தில் ரெண்டு புள்ளி ஐந்து ஏக்கர் நிலத்தை வாங்கி அதை அன்றைய பட்டியல் சமுதாய மக்கள் ஆதி திராவிட மக்களுக்கு அந்த பகுதியில் அளித்திருக்கிறாரு. அதற்கு இன்னும் அவங்க பேர் வந்து சிவாஜி கணேசன் காலனின்னு பேர் வச்சு நன்றியோட இன்னைக்கு இருக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு நடந்திருக்கு, காரைக்குடி பகுதியில் இன்னும் அது இருக்குங்கிறாங்க. அடுத்து இந்தியா பாகிஸ்தான் போர், சீன போருக்கு எவ்வளவு உதவுனான்னு பார்த்தோம். அதற்கு லால் பகதூர் சாஸ்திரியுடன் நூறு பவுன் எடையுள்ள தங்கப்பேனாவை சிவாஜி கணேசன் அளித்தார். உடன் வந்த அவரது மனைவி கமலாம்மாள் தான் தான் அணிந்திருந்த நானூறு பவன் எடையுள்ள நகைகளை தானமாக அளித்தார். அன்றைய மதிப்பு அது நாற்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு. அப்போ இன்னைக்கு மதிப்பு என்ன நீங்க கணக்கு போட்டு பார்த்துக்கோங்க. இது வந்து இதெல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு அறுபத்தி ஐந்துல நான் சொல்றது. இந்தியா பாகிஸ்தான் போர் நிதிக்கென்று தனியாக பதினஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்திருக்காரு. அன்றைய நிதியா குடியரசுத் தலைவர் ஜாகிர் ஹுசேன்ட்ட கொடுத்திருக்கிறாரு. ஜவஹர்லால் நேரு நினைவு நிதிக்காக ஒன்றரை லட்சம் ரூபாயை கொடுத்திருக்கிறாரு. இந்த மாதிரி தொடர்ச்சியாக அப்புறம் முதலமைச்சர் பக்தவச்சலம் வந்த உடனே அன்றைய யுத்த நிதி, அந்த இந்தியா பாகிஸ்தான் யுத்த நிதிங்கிறது ரொம்ப முக்கியம். அது தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க தான் அதிகம் கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டுக்காரனை பார்த்தா பிரிவினைவாதிங்கிறாங்க. தமிழ்நாட்டை சேர்ந்த நடிகர்கள், தமிழ்நாட்டை சேர்ந்த அரசியல்வாதிகள், திமுகவில் இருந்தவர்கள் தான் எம்ஜிஆர், சிவாஜி போன்றவர்களும் அதிகம் கொடுத்துருக்காங்க. அந்த யுத்த நிதி ஒரு லட்ச ரூபாய் பணத்தையும் அன்றைய முதலமைச்சர் பக்தவச்சலிடம் கொடுத்திருக்காரு. காமராஜர் இருந்தப்பையும் கொடுத்தாரு, பக்தவச்சலத்தையும் கொடுக்குறாரு, ஒய்பி சவானுங்கிற மகாராஷ்டிரா முதலமைச்சர் கொடுத்திருக்காரு, குடியரசுத் தலைவர்கிட்ட கொடுத்திருக்காரு, பிரதமர் நேருட்ட கொடுத்திருக்காரு. அதற்கு பிறகு நவம்பர் திங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு சென்னையில் ஏற்பட்ட தீ விபத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் உடனே போய் ஒரு பேரிடர் காலங்கிறப்ப உடனே பணம் கொடுத்துருக்காரு. இப்படி தொடர்ச்சியா எல்லா எல்லா தரப்பு மக்களும் யார் பாதிக்கப்பட்டாலும் உடனடியாக கொடுக்கக்கூடிய விஷயம் வந்து அவருக்கு இருக்கு. இன்னைக்கு திருச்சியில் இருக்க ஜமால் முகமது காலேஜுக்கு ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் நன்கொடை கொடுத்துருக்காரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில். இன்னைக்கு ஒரு லட்சம் முப்பத்தெட்டுங்கிறதே பெரிய தொகை தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல யோசித்து பாருங்க, ஜமால் முகமது காலேஜ் திருச்சியில் அவ்வளோ ஃபேமஸான காலேஜ், உங்க எல்லாருக்கும் தெரியும். அடுத்து தென்னிந்திய திரைப்பட தொழில்நுட்ப தொழிலாளர்கள் உதவிக்காக முப்பதாயிரம் ரூபாய் கொடுத்துருக்காரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல. வேலூர்ல இருக்கக்கூடிய ஃபேமஸ் மருத்துவமனை பென்லேண்ட் மருத்துவமனை கட்டிடத்துக்கு ரெண்டு லட்ச ரூபா வழங்கியிருக்காரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில். இப்படி தொடர்ச்சியா அடுத்து உலக தமிழ் மாநாடு நடக்குது. அதுல அறிஞர் அண்ணாவின் வேண்டுகோளை ஏற்று, அவர் திமுக காரர் கிடையாது, நல்லா கவனிச்சு பாருங்க, அப்பயும் அவர் காங்கிரஸ்காரர் தான். இருந்தாலும் அண்ணாவின் வேண்டுகோளை ஏற்று வள்ளுவர் சிலைக்கு தானே மாதிரியா நின்று அவர் தான் மாடலா நின்றுருக்காரு. அது போக கூடு கூடுதலா மாடலா நின்று மட்டும் அஞ்சு லட்ச ரூபா நன்கொடையா அறிவித்திருக்கிறார். இப்ப கூட அந்த திருவள்ளுவர் சிலை வந்து சிவாஜி கணேசனுடைய உடல் மொழியில தான் இருக்கிறத வந்து நீங்க பார்க்கலாம். கொடுத்தது காங்கிரஸ்கார்ட்ட இல்ல, திமுக கார்ட்ட. காங்கிரஸ் சிவாஜி திமுக ஆட்சிக்கு வந்து அஞ்சு லட்ச ரூபா நன்கொடையா கொடுத்தாருங்கிறத நீங்க கவனிக்கணும். காமராஜருக்கு பல நேரங்களில் பணம் கொடுத்திருக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் சிவாஜி கணேசன் இடத்தில் கலங்கி நின்ற காமராஜருக்கு ஒரு மாதிரி கட்சி நிதி இதெல்லாம் போயிருச்சு, ரொம்ப கஷ்டப்படுறப்ப உடனடியாக மூணு லட்சத்தி ஐம்பதாயிரத்தை கொடுத்து அவர் உதவி செய்திருக்கிறார். மதுரை அமெரிக்கன் கல்லூரியில் ஒரு கலையரங்கம் கட்டுவதற்கு ஒரு லட்ச ரூபா செலவில் அது கட்டி வச்சு அவரே திறந்து வச்சிருக்காரு. இதெல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் பாருங்க. காலேஜ், ஸ்கூலு, மருத்துவமனை, கட்டிடம், தமிழ்நாடு, பிற மாநிலம், வெள்ள பேரிடர் எதையும் அவர் விட்டு வைக்கல, எல்லாத்துலயும் முதல் ஆளா போய் கொடுத்திருக்காரு. அப்புறம் கயத்தாறுல கட்டபொம்மன் தூக்கிலிடப்பட்ட இடத்துக்கு நிலத்தை வாங்கி அதை வந்து சொந்த செலவில் சமைத்து கட்டபொம்மனுக்கு சிலையும் வைத்து பஞ்சாயத்து யூனியனுக்கு பத்தாயிரம் ரூபாய் நன்கொடையாகவும் கொடுத்துருக்காரு. அப்புறம் சிலை செய்த ஆசாரிக்கு தனியா தனிப்பட்ட முறையில் அன்பளிப்பா ஒரு பொன் மோதிரத்தையும் கொடுத்துருக்காரு. இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களை வந்து பண்ணியிருக்காரு. ரத்த தானம் பண்ணியிருக்காரு ராணுவ முகாமுக்கு சென்று. எழுபத்தி ஒன்றுல கோடம்பாக்கம் பவர் ஹவுஸ் சாலையில் அம்பேத்கர் சிலை அமைத்தார். அந்த அம்பேத்கர் சிலைக்கு ஐம்பதாயிரம் இப்போ கூட இருக்கு. கோடம்பாக்கத்தில் அம்பேத்கர் பவர் ஹவுஸ் சிலை இருக்கு. அந்த அம்பேத்கர் சிலைக்கு வந்து ஐம்பதாயிரம் ரூபாய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல கொடுத்து அது சிவாஜி கணேசனால் அமைக்கப்பட்ட சிலை என்பது பலருக்கும் தெரியாது. காமராஜர் சிலையிலிருந்து வீரபாண்டிய கட்டபொம்மன் சிலையா இருக்கட்டும், வீர மராட்டிய சிவாஜியா இருக்கட்டும், பாபா சாஹேப் அம்பேத்கர் சிலைன்னு பல்வேறு சிலைகளை அமைவதற்கு நிதி கொடுத்து உதவியவர் சிவாஜி கணேசன் என்பது பலருக்கு தெரியாது. அடுத்து இன்னும் நிறையா பட்டியல் சமுதாய மாணவர்களுடைய கல்வி நிதிக்காக இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்திருக்காரு. எப்பன்னா காஷ்மீர் மாநில முதலமைச்சரிடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல அங்க உள்ள ஷெட்யூல் காஸ்ட் மாணவர்கள் படிக்கணும், அதுக்கு நிதி அப்படிங்கிற பேர்ல இருபத்தஞ்சாயிரம் கொடுத்திருக்காரு. நேசமணி மொழி வழி நம்ம குமரி மாவட்ட மீட்பு போராளி மார்ஷல் நேசமணி அவர்களுக்கு சிலை அமைச்சது நாகர்கோயிலில் அமைச்சு அதுக்கான சிலை செலவு வந்து எழுபத்தைந்தாயிரம் அன்றைய மதிப்பு எழுபத்தி ரெண்டுல. அப்புறம் சென்னையில் நட்சத்திர கலை விழா நடத்தி ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு நிதி வளர்ச்சி கொடுத்திருக்காரு. இப்படி அவர் தொடர்ந்து காந்திக்கு சிலை, சின்ன சேலம்ங்கிற பகுதியில் காந்திக்கு சிலை வந்து ஐம்பதாயிரம் ரூபாய் செலவில் அமைத்திருக்கிறார். அப்புறம் தங்கப்பதக்கம் நாடகம் நடத்தி அன்னைக்கு முன்னாள் அமைச்சர் கக்கனுக்கு, நல்லா பாருங்க, முன்னாள் அமைச்சர் கக்கனுக்கு தங்கப்பதக்க நாடகம் நடத்தி பதினஞ்சாயிரம் மற்றும் தன் கழுத்தில் இருந்த பத்து பவுன் சங்கிலி அளித்தார். அன்றைய மதிப்பே அது வந்து பதினாறாயிரம் அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி இந்த வரலாற்று நினைவு சின்னங்கள், மணிமண்டபங்கள், சுதந்திர போராட்ட தியாகிகள், தலைவர்கள், பிற மாநிலத்தை சேர்ந்தவர்கள் இப்படின்னு எல்லோருக்கும் அவர் கொடுத்தது வந்து எக்கச்சக்கமா இருக்கு. வாசிக்கிட்டே போகலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு சிங்கப்பூர் சிறுநீரக மருத்துவமனைக்கு நாற்பத்தஞ்சாயிரம் ஹாஸ்பிட்டலுக்கு அள்ளி கொடுத்துருக்காரு மனுஷன். அதுக்கு பிறகு ராமநாதபுரம் மாவட்டத்தில் வறட்சி ஏற்பட்ட போது ஒரு லட்ச ரூபா நிதியை எழுபத்தி அஞ்சுல வந்து தந்திருக்காரு. பீகாரின் நிவாரண வெள்ள நிதியா ஒரு லட்சம் ரூபாயை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டே தந்திருக்கிறாரு. இப்படி தொடர்ச்சியா அவர் புயல் நிவாரண நிதியா இருபதாயிரம், இந்தியா முழுவதும் எங்க பேரிடர் ஏற்பட்டாலும் முதல் ஆளா பணம் கொடுத்திருக்காரு. எப்ப அந்நிய நாட்டிலிருந்து ராணுவ அத்துமீறல் வருதோ உடனே பணம் கொடுத்திருக்காரு. அதுவும் பணம் லட்சக்கணக்கில். இதெல்லாம் வந்து வெள்ள நிவாரண நிதிக்கு ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் வசூல் செய்து கொடுத்திருக்கிறார் அன்றைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுனா எம்ஜிஆர் அரசுல. இப்படி தொடர்ச்சியா அவர் வந்து தெருவோரம் வாழக்கூடிய ஏழை எளிய மக்களுக்கு நிரந்தர வீடுகள் கட்டி கொடுப்பதற்காக திருமதி இந்திரா காந்தியிடம் ரெண்டு லட்சம் ரூபாய் பணத்தை கொடுத்திருக்காரு. இது இதெல்லாம் சேர்த்தீங்கன்னா எக்கச்சக்க பணங்க. இந்த மாதிரி வந்து அவர் கொடுத்துக்கிட்டே இருந்ததை பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இப்பேற்பட்ட சிவாஜி கணேசனுக்கு வந்து கஞ்சன் அப்படிங்கிற பட்டம் உண்டு. யார் போனாலும் பணம் தர மாட்டாருன்னு. தனி நபர்களுக்கு பணம் தராமல் இருக்காரு. அமைப்புகளுக்கும் கல்லூரிகளுக்கும் மருத்துவமனைகளுக்கும் ஒரு கொடுத்தது ஏகப்பட்ட பணமா இருக்கே. இதெல்லாம் எதையுமே அவர் தனிப்பட்ட முறையில பதிவு செய்ததே கிடையாது. அப்படி ஒரு ஆள் இன்னும் நிறைய இருக்கு, படிக்கணும்னா நிறைய இருக்கு. சுவாமிமலை முருகனுக்கு கோவிலுக்கு அவர் செஞ்சதுன்னு பார்த்தீங்கன்னா சாமிமலை முருகனுக்கு வந்து நானூறு பவுன் நகைகளை வழங்கியிருக்கிறார். வல்லக்கோட்டை முருகன் கோயில் திருப்பணிக்காக திருமுருக கிருபானந்த வாரியாரிடம் பத்தாயிரத்தி ஒரு ரூபாய், அந்த ஒரு ரூபாங்கிறது சம்பிரதாயமா இருக்கும், வழங்கியிருக்கிறார். சென்னை கொசப்பேட்டை கந்தசாமி கோவில் தெப்பக்குளத்தில் செய்த திருப்பணி செலவு இருபத்தஞ்சாயிரம். நாகை மாவட்டம் அன்னை வேளாங்கண்ணி ஆலயத்திற்கு பதினஞ்சாயிரம் கோவில் செலவு. தஞ்சை புன்னை நல்லூர் மாரியம்மன் கோவிலுக்கு வெள்ளையம்மாள் என்ற பெண் யானையும், திருவானைக்கால் கோவிலுக்கு சாந்தி என்ற பெண் யானையும், திருப்பதி கோவிலுக்கு கஜேந்திரன் என்ற ஆண் யானையும் வழங்கியிருக்காரு. ஆன்மீக பணிகளையும் செஞ்சிருக்காரு, கோவிலுக்கும் பணம் கொடுத்திருக்காரு. பள்ளிக்கூடத்துக்கு கொடுக்கறது, கோவிலுக்கு கொடுக்கறது, மருத்துவமனைக்கு கொடுக்கறது, கட்சி பாதிக்கு தான் கட்சி கொடுக்கறது, மாற்று கட்சியினர் ஆட்சிக்கு வந்தால் அவங்களுக்கும் வெள்ள பேரிடர் நிவாரண நிதி கொடுக்கறது, டெல்லி ஒன்றிய அரசு மத்திய அரசுக்கு உதவி கொடுக்கறது, இப்படி தொடர்ச்சியாக அவர் வந்து மக்களுக்கு வந்து பணம் கொடுத்து கொண்டே இருந்திருக்கிறார் சிவாஜி கணேசன். ஆனால் சிவாஜி கணேசன் என்றாலே கஞ்சன், அவர் யாருக்கும் செய்ய மாட்டார், அவர் ஒரு மாதிரி சொந்தக்காரங்களெல்லாம் அவங்க வீட்டில் சாப்பிட்டுட்டே இருப்பாங்க, மற்ற யாரையும் உள்ள விட மாட்டார், இப்படியான ஒரு த தகவல்களை பரப்பியிருக்காங்க. ஒருவேளை அன்றைய ஊடகவியலாளர்களும் பத்திரிகையாளர்களுக்கு எதுவும் செய்ய மாட்டார் போல. ஏன்னா எல்லா பத்திரிகைக்காரங்களும் எம்ஜிஆர் தான் நல்லவர், எம்ஜிஆர் தான் கொடுப்பார், கொடுத்து கொடுத்து சிவந்தக்காரங்கள் நாங்கள், எம்ஜிஆர் கொடுப்பார் என்பது உண்மைதான். ஆனால் சிவாஜி கணேசனை பற்றி ஒரு நெகட்டிவ் இமேஜை வந்து இந்த ஊடகங்களும் பொதுவாக அவரை பற்றி பேசுகிறவங்களும் நல்ல நடிகர் தான், பட் யாருக்கும் எதுவும் செய்ய மாட்டாருன்னு இருக்காங்க. தமிழ்நாட்டிற்கும் தமிழ் மொழிக்கும் தமிழுக்காக பாடுபட்டவர்களுக்கும் இந்திய சுதந்திர போராட்டத்தில் பாடுபட்டவர்களுக்கும் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் நலிவடைந்தவர்களுக்கும் அள்ளி அள்ளி கொடுத்து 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 சிவந்த குரமாக சிவாஜி கணேசன் இருந்திருக்கிறார். அதை பற்றி யாருமே பேசவில்லை. இந்த செய்தி எனக்கு கேட்டபோது அதிர்ச்சியாக இருந்தது. இது குறித்த தரவுகள் கொடுங்கன்னு கேட்டேன். ஆதாரத்தோட எந்தெந்த ஆண்டு எவ்வளோ ரூபா கொடுத்துருக்காங்க டீட்டெயில் வந்தோடனே இதை நம்ம ஜீவா சினிமா நேயர்களுக்கும் ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கும் இதை நம்ம கண்டிப்பாக சேர்க்கணும். தயவுசெய்து இந்த நிகழ்ச்சியை பார்க்குற நீங்கள் இந்த செய்தியை கடத்துங்க. சிவாஜி கணேசன் எவ்வளோ பெரிய கொடைவள்ளலாக இருந்திருக்காரு அப்படின்னு. ஏன்னா அவரை பற்றி தவறான பொம்மை பரப்புறதுனால சிவாஜியை பற்றி நம்ம இந்த மாதிரியான கருத்துக்களை சொல்ல வேண்டிய தேவை இருக்கிறதா நான் பார்க்குறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேருந்து அறுபத்தி ஏழாம் ஆண்டு வரை அவர் கொடுத்த பணத்தின் மதிப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று பத்து நூறு ஆயிரம் பத்தாயிரம் லட்சம் பத்து லட்சம் கோடி பத்து கோடி நூறு கோடி இரநூற்றி பத்து கோடியே எழுபத்தி அஞ்சு லட்சம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டாம் ஆண்டுலேருந்து எழுபத்தி மூணாம் ஆண்டு வரை அவர் உதவி செஞ்ச தொகை பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு கோடியே இருபத்தெட்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது வரை அவர் செலவு செஞ்ச தொகையை பார்த்தீங்கன்னா ஐம்பத்து ஐந்தாயிரத்தி அறுபத்தி ஏழாயிரத்துல இருந்து ஆறாயிரத்தி ஒம்பது ரூபா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுலேருந்து தொண்ணூற்றி மூன்று வரை, அதாவது ஒரு சாகிறதுக்கு ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி வரையும் அவர் செலவு பண்ண தொகை பார்த்தீங்கன்னா இருபத்தாறு லட்சத்து முப்பத்தி ஏழாயிரத்தி ஐயாயிரம். மொத்தமாக அவர் வாழ்நாளில் செய்த தானம் முன்னூற்றி பத்து கோடியே முப்பத்தி நான்கு லட்சத்து ஆறாயிரத்தி ஒன்பது ரூபாய் செய்திருக்கிறார். இந்த சிவாஜி கணேசன் நடிப்பில் மட்டும் இமயமல்ல, பிறருக்கு உதவி செய்வதில் கொடை பண்பில் இமயமாக திகழ்ந்திருக்கிறாருங்கிற விஷயத்தை நம்ம தெரிவிச்சிருக்கிறோம். நான் சொன்னது எல்லாமே ஆதாரபூர்வமாக தரவுகளுடன் ஆண்டு கணக்குடன் வந்திருக்கு. ஆகவே அவருடைய சுதந்திர பற்று, தமிழ் மொழி பற்று, சுதந்திர போராட்ட பற்று, பிறரை மதித்தல், அரசுக்கு உதவி செய்தல், மாற்றுக் கட்சியினரை மதித்து நடத்தல்னு எதிலையுமே குறைவில்லாத நடிப்பிலும் பிற வாழ்க்கையிலும் அரசியல் வாழ்க்கையிலும் பொது வாழ்க்கையிலும் அள்ளி அள்ளி கொடுத்த ஒரு மிகப்பெரிய ஒரு தான தர்மமான கர்ணனாகவே இருந்திருக்கார். உண்மையில் நடிப்பில் மட்டுமல்ல, தர்மத்திலும் அவர் கர்ணனாக வாழ்ந்திருக்கிறார். அப்பேற்பட்ட நடிகரை பற்றிய எதிர்மறை பிரச்சாரங்களை நிறுத்துங்கள். அப்படி யார் செஞ்சாலும் இந்த ஆதாரத்தோடு இந்த வீடியோவை நீங்கள் காமிங்க. இது போன்ற பல்வேறு சினிமாவை பற்றிய சுவாரஸ்யமான வெளிவராத புதிய புதிய பரிணாமத்துடன் கூடிய செய்திகள் உங்களை வந்து சேர்வதற்கு ஜீவா சினிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.